ரொம்ப சிம்பிளாக நம்ம நார்மலாக கிரேவி செய்யறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவையோ அது தாங்க தேவை. பட் அதில் கொஞ்சம் நல்லா கரெக்ட் ரேஷியோவில் அதை சேர்த்து நல்லா கொஞ்சம் திக்காக அந்த கிரேவி எக் கிரேவி பண்ணும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அதுவும் சப்பாத்தி, பூரி, ரோட்டி, பரோட்டாவோடவும் ரைஸோடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம குயிக்காக ஏதோ சமைக்கணுங்கிற சமயத்தில் இது ஒரு நல்ல ஆப்ஷனுங்க. நம்ம விதவிதமாக நிறையா சமைக்க வேண்டாம், இந்த ஒரு டிஷ் சமைச்சாலே போதும். நல்லா ரைஸோடவும் டிஃபன் வெரைட்டிஸோடவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வேலையை முடிஞ்சிடும். ஸோ சூப்பரான இந்த எக் மசாலா கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்கே எக் மசாலா கறி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சாச்சு. எக் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஸோ மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து எக்கை வந்து கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். ஸோ ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் அந்த ஆயில் ரொம்ப சூடாகிறதுக்கு முன்னாடியே மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு ஜஸ்ட் ஒரு கால் கால் ஸ்பூன் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு பாயில்டு எக்ஸை நம்ம வந்து உள்ளே சேர்த்து விட்டுறலாம். எக்கை வந்து கொஞ்சமாக இந்த மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்போடு சேர்த்து ரோஸ்ட் பண்ணிப்போம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே பெரட்டி விட்டு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அப்புறமா கிரேவி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இதை மொத்தமாக வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு இப்போ அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்குறேன். இப்போ அந்த ஹோல் ஸ்பைசஸை உள்ளே சேர்த்து விட்டுறலாம். அதாவது கொஞ்சமாக சீரகம், சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் வந்து சேர்த்து விட்டுருக்குறேன். ஸோ அது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா ஜஸ்ட்டு கொஞ்சமாக ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு ஃப்ளேவருக்கு வேண்டி அதுவும் லைட்டாக வறுத்து விட்டுட்டு இப்போ நல்லா பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக பொடியாக கட் பண்ணின பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் வெங்காயம். ஸோ அதுவும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டு அதுவும் நல்லா அந்த ரா ஃப்ளேவர் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறணும். இப்போ 2 பெரிய தக்காளியை நல்லா பொடியாக நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து இந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சு வெந்து வர உப்பு ஒரு ஸ்பூனும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ ஒரு 2-3 மினிட்ஸில் நல்லா தக்காளியும் வெங்காயமும் நல்லா மசிஞ்சு வெந்துடும்.
பாருங்கள், நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. ஸோ நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு தக்காளியும் வெங்காயமும். இப்போ நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிடலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், அதோட குழம்பு மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன். அதாவது மல்லியோட சீரகம் மிளகும் சேர்த்து வறுத்து அரைச்ச பொடி அது. அது இல்லாதவங்க கொஞ்சமாக சீரகத்தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஸோ மசாலா பொடியெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு லிட்டு வச்சு ஒரே நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பட் முட்டை கிரேவி கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அளவாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி கொதிக்கிறதுக்கு விடுவோம். மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுட்டு. ஸோ குழம்பு நல்லா அந்த குழம்பு வாசனை வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச எக்ஸை வந்து உள்ளே சேர்த்து விட்டுறலாம். முட்டை சேர்த்து விட்டதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் கழித்து சிம்மில் ஃப்ளேமை வச்சுக்கிட்டு ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஸோ கிரேவி வந்து நல்லா திக்காகும். ஸோ 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து கிரேவி திக்கானது நம்மளுக்கு தெரியுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா கொத்தமல்லி இலை தூவி விட்டு கிளறி இறக்குனா சூப்பரான எக் மசாலா கறி சும்மா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ ரைஸோடு இது சாப்பிட சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரி பரோட்டாவோட சூப்பராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் சப்பாத்தி பூரி பரோட்டாவோட சாப்பிட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து கிளறி விட்டுட்டு இறக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. கண்டிப்பாக சாப்பிட்டவங்க திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ சூப்பரான இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு அந்த ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.